நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ISKCON Salem த்துலேருந்து ஸ்ரீ ராமதாஸ் அவர்கள் வந்திருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சுவாமி, எப்படி சுவாமி இருக்கேள்?
ரொம்ப நல்லா இருக்கேன். கிருஷ்ணருடைய கருணை, எந்த குறையும் இல்லை.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சுவாமி. இப்போது டைரக்ட் டு the questions அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ தான் எங்களுக்கு விளக்கம் கொடுத்தாலும் நடைமுறை வாழ்க்கையில் வாழும்போது அந்த கஷ்டங்களை அனுபவிக்கும் போது இதெல்லாம் எல்லாமே மறந்து போயிடுறது சுவாமி. இப்போது அப்படி இருக்கும்போது இப்போ நான் இன்றைக்கும் ஒரு சில செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் எடுத்துன்னு வந்திருக்கேன். ஜீவாத்மா பரமாத்மா நீங்கள் பேசப்படுறது ஓகே. அப்போது ஜீவாத்மா பரமாத்மா அப்படின்னா இது எல்லாருமே வந்து பரமாத்மாவை நோக்கி தான் நம்மளோட ஆத்மாக்கள் எல்லாம் பயணம் செய்கிறது அப்படின்னும் போது எதுக்கு பரதேவதைகள், எதுக்கு நித்திய சூரிகள், எதுக்கு இவ்வளோ கடவுள்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மதத்தில் மட்டும் இவ்வளோ கடவுள்கள் இருக்காங்களே, எல்லாருக்கும் வந்து பால் அபிஷேகம் அவ்வளோ அண்டா பாலை கொண்டு போய் வந்து கொட்டுறீங்களே, அப்புறம் எதுக்கு வந்து ஒரு கல்லுக்கு இதெல்லாம் செய்கிறீங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் எப்படி சுவாமி பதில் சொல்லணும்?
கேட்ட கேள்வியில் முதல்ல நான் என்ன யோசித்தேன், நேற்று முந்தா நேற்று ஏகாதசி விரதம். அந்த ஏகாதசி வந்து மோக்ஷத ஏகாதசின்னு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஏகாதசி.
கைசிகை ஏகாதசி.
ஆமாம், அந்த ஏகாதசி அன்னைக்கு தான் பகவத்கீதை பேசப்பட்டது. அந்த பகவத்கீதா வந்து குருக்ஷேத்திர போரில் அன்றைக்கு தான் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு உபதேசம் செய்கின்றார். ஸோ முந்தா நேற்று தான் நடந்தது. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குருக்ஷேத்திர போரில் உபதேசம் செய்யப்பட்டது பகவத்கீதை. இப்போ எதுக்காக நான் இதை சொன்னேன் உங்கள் கேள்விக்கு பதிலாகனா, நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே பகவத்கீதையை ஒருவர் நமது விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று விரும்ப நினைத்தால் அதில் எக்கச்சக்கமான பதில்கள் இருக்குது நீங்கள் கேட்ட கேள்வியோட பதில்கள். ஸோ இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அது இந்த பதில் மூலியமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதையை உண்மை உருவில் எடுத்து படித்து அதில் வந்து எடுத்து இருக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து கொண்டாலே பல விஷயங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு புரிய வரும். இது முதல் ஒரு ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட். இப்போ கேட்ட கேள்வியில் முதல்ல பரமாத்மானா யார், ஜீவாத்மானா யாருன்றதை அவரே சொல்கிறார் பகவத்கீதையில். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மமைவாம்ச ஜீவபூதே ஜீவபூத சனாதனக. என்ன சொல்றார், என்னுடைய அம்சத்திலிருந்து வந்தவர்கள் தான் ஜீவாத்மாக்கள். அவங்க வந்து சனாதனம், அவர்கள் சனாதனம்னா என்றைக்கும் அழியாதவர்கள், அவங்க என்றைக்கும் அழிய போறதில்லை. நம்ம உயிருக்கு அறிவு, நம்மளுடைய ஆத்மாவிற்கு அழிவே கிடையாது. நம்மளுடைய உடலுக்கு தான் அழிவு. உடல்ங்கிறது மாறிக்கொண்டே இருக்கு, ஒவ்வொரு நிமிடமும் உடல் அழிந்து கொண்டு தான் இருக்கு. நாம் வந்து போன வருடம் இருந்த உடல் இன்னைக்கு இல்லை நம்மகிட்ட, போன மாதம் இருந்த உடல் நமக்கு இல்லை. ஏன் அறிவியல் பூர்வமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மணி நேரமும் 6 லட்சம் ஸ்கின் பார்ட்டிகல்ஸை நம்ம ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கோமா, ஒரு ஒரு மணி நேரமும். அப்போ என்ன அர்த்தம், இப்போ மணி வந்து மதியம் 12 மணி அப்படின்னா 11 மணிக்கு நம்ம வந்து எவ்வளவு நம்மளுடைய உடல் இருந்ததோ அது மாறிடுது. அப்போ உடல் மாறிக்கொண்டே இருக்கு, இந்த ஆத்மா மாறப்போவதில்லை, அது நமக்கு தெரியும். அப்போ இந்த ஜீவாத்மாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே கிருஷ்ணருடைய பகவானினுடைய பரமாத்மாவினுடைய ஒரு அங்கங்கள், விரிவாக்கப்பட்ட அங்கங்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்றார் அவர்.
இப்போ என்னாச்சு, இவங்கெல்லாம் ஏன் வந்தாங்க இங்கே அப்படின்ற கேள்விக்கு நிறைய பேருக்கு பதில் இல்லை. அது நம்ம ஸ்ரீமத் பாகவதம் மூலியமாகவோ நம்மளுடைய பாரம்பரியமான நூல்கள் மூலியமாக புரிஞ்சுக்கிறோம். அப்போ எதுக்காக வந்தோம் அப்படின்னா, இந்த ஆத்மாக்கள் எதற்காக ஏற்படுத்தப்பட்டன முதல்ல அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பரமாத்மாவாகிய பகவான் என்ன பண்றார், தன்னுடைய திருப்திகளுக்காக அவர் என்ன பண்றார், தான் விரிவாக்கம் அடைகிறார். அது என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு விரிவாக்கமும் ஒரு செயலுக்காக விரிவாக்கம் அடையப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு ஆத்மாவும் யூனிக். இன்னைக்கு நான் வந்து கிருஷ்ணரோட என்னுடைய தொடர்பு கிருஷ்ணருக்கு வந்து வேற, உங்களுடைய தொடர்பு கிருஷ்ணருக்கு வேற. இப்போ அதுதான் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் இஸ்கானுடைய ஸ்தாபாச்சாரியர் அழகா சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, பேசிக் கலர்ஸ் 3 தான் இல்லைங்களா? அந்த 3 பேசிக் தான் கலர்ஸ். இன்னைக்கு என்ன பண்றோம், அந்த மூன்றை வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் இன்னைக்கு என்ன பண்றோம், ஆயிரக்கணக்கான கலர்ஸ் வருது. அதே மாதிரி தான் என்ன பண்றோம் அப்படின்னா, சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம்ன்றுடைய கலவை தான் நம்ம எல்லாருமே. எனக்கு வந்து ஒரு குணத்தினுடைய இது ரொம்ப அதிகமாக இருக்கும், உங்களுக்கு வேற குணத்தினுடைய பிரதிபலன் அதிகமாக இருக்கும், மற்றவருக்கு வேறுடைய குணனுடைய பதிலும் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம், இந்த 3:3:3 3 மேட்ரிக்ஸ்லேயே தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ நம்மளுடைய சுபாவம்ன்றது கிருஷ்ணருக்கு ஏதோ ஒரு வழியில் நான் சேவை செய்வதற்காக அமைக்கப்பட்டவன். அவர் என்னுடைய சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி எனக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கின்றார், அந்த சேவையில் நான் ஈடுபட்டு இருக்க வேண்டும். ஆனால் என்ன பண்ணோம் நாம வந்து, ஏன் நான் அவருக்கு மட்டும் சேவை செய்யணும், ஏன் நானே வந்து ராஜாவாக முடியாதா, நானே கடவுளாக முடியாதா, எனக்கும் கடவுளானும் அனுபவிக்கணும்னு ஆசை இருக்கே அப்படின்ற காரணத்துக்காக நம்ம எல்லாம் என்ன பண்ணோம், போர்க்கொடி உயர்த்தணும். அவர் என்ன பண்றோம், நான் பண்ண முடியாது. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ரோபோட் அமைச்சிருக்கார் ஒரு இன்ஜினியர். அந்த ரோபோட் வந்து இன்ஜினியர்கிட்ட நீங்க பட்டன் அமுக்குனா கூட நான் வேலை செய்ய மாட்டேன்னு போர்க்கொடி உயர்த்துற மாதிரி இருக்கு. அந்த ரோபோட்டினுடைய வேலை என்ன? இப்போ உதாரணத்துக்கு இந்த ரூமை க்ளீன் பண்ணணும். இந்த இன்ஜினியர் என்ன பண்றாரு, இந்த ரூம் எவ்வளோ அகலமாக இருக்குது, எவ்வளோ நீளமாக இருக்குது, எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராமிங் போட்டு ஒரு மிஷின் ரெடி பண்றாரு. அந்த மிஷினை வந்து நீங்கள் ப்ரோக்ராமை தட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த மிஷின் போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேண்டும். அதுதான் அதனுடைய தொழில், அதான் அதனுடைய வேலை. ஆனால் என்ன நடந்தது, நான் பண்ண மாட்டேன், நீங்கள் என்ன சொல்றது, நான் என்ன கேட்பது அப்படின்னு இந்த ரோபோட் கேட்க ஆரம்பித்தால் இதுதான் நம்ம பண்ணோம். என்ன பண்ணோம், நான் கேட்க மாட்டேன்னு பண்ணோம். அப்புறம் என்ன பண்றார், அப்பாவாச்சே, நமக்கு எல்லாரும் அகம்பூத பிதாக, எல்லாருக்கும் பிதா அவர் தான், நான் எல்லாவற்றையும் உருவாக்கிய தந்தை நானேன்னு சொல்றார் அவர். நான் தந்தை நானே தான் சொல்றார் அவர். அப்ப தந்தைக்கு என்ன கலங்கம், ஐயோ என்னுடைய பையன் வந்து என்னை பேச்சை கேட்க மாட்டேங்கிறானே, அவன் வந்து நானே வந்து தனியாக போகணும்னு ஆசைப்படுறானே அப்படின்ற விஷயத்தின் மேல் அவருக்கு வந்து கொஞ்சம் ஆதங்கம் ஏற்படுகிறது. அப்போ உதாரணத்துக்கு அந்த உதாரணம் முன்னாடி சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய செல்வந்தர், பெரிய வந்து பிஸ்னஸ் மேக்னெட், அவருக்கு என்ன, அவர் வந்து அவருடைய பையன் என்ன சொல்றான், உங்களுடைய பிஸ்னஸில் நான் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆசை இல்லை, எனக்கு தனியாக ஒரு பிஸ்னஸ் அமைச்சு கொடுங்க. அப்போ அப்பா என்ன பண்ணுவார், பல ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரர், அவர் என்ன பண்ணுவார், சின்ன ஒரு 1 கோடி ரூபா கொடுத்து அல்லது 2 கோடி ரூபா கொடுத்து நீ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பான்னு சொல்லி கொடுப்பார். அதே தான் கிருஷ்ணர் இங்கே பண்றார். நாமெல்லாம் எங்க இருந்தோம் அப்படின்னா, நம்முடைய சாஸ்திர நூல்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, கிருஷ்ணருடைய உபதேசங்களே கூறப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நாம எல்லாருமே ஆன்மீக உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம், அவருக்கு சேவையாற்றி கொண்டிருந்தோம். ஆனால் போர்க்கொடி உயர்த்தியவர்கள் எல்லாருக்கும் ஒரு தனியாக ஒரு பௌதிக உலகம்னு ஒன்று அமைச்சு நம்ம எல்லாருமே அமைச்சு வச்சிருக்கார் அவர்.
நாம் இங்கே என்ன பண்றோம் வந்து நாமளே கடவுளாகுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கோம். இதுதான் நம்மளுடைய முயற்சி. அந்த முயற்சியில் என்ன பண்றோம், வெற்றி அடைந்ததாக நினைத்து கொண்டிருக்கோம். அதனால தான் துக்காலயம் அசாஸ்வதம்னு பகவத்கீதையில் வருது. அப்போ துக்கம் மிகுந்த இடம் இது. அந்த துக்கம் மிகுந்த இடத்துல வந்து நாம கஷ்டப்பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு நம்மளுடைய தந்தையிடம் மறுபடியும் சென்றால் அவர் நம்மளை அரவணைத்துக் கொள்வார், நம்மளை பார்த்துக் கொள்வார்ன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இல்லை. அப்போ என்ன பண்றோம், இங்கேயே போராடி கொண்டிருக்கோம். இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம். இப்போ இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன்னா ஒரு பேக்ரவுண்டுக்காக உங்களுக்கு சொல்றேன். அப்போ இங்கே வந்தாச்சு. இங்கே என்ன பண்றோம், ஒரு உலகத்தை, அருமையான உலகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கார் பையனுக்காக, நம்மளுடைய பசங்களுக்காக. எல்லாருமே கடவுளுடைய பையன்கள் தானே. நமக்கு நீங்களும் நானும் சகோதரர்கள். எப்படி கடவுளுடைய புதல்வர்கள், அந்த ஒரு கிருமியும் வந்து கடவுளுடைய புதல்வன் தான், ஒரு ஆடுமே கடவுளுடைய புதல்வன் தான். அப்ப எல்லாருமே நம்ம சகோதரன் தான். இதுதான் யூனிவர்சல் பிரதர்ஹுட், உலகளாவிய சகோதரத்துவம்னு பேசி கொண்டிருக்கோம். ஐநா சபையில இந்தியாவில் பேசுறோம், உலகளாவிய சகோதரத்துக்கு அவார்டு கொடுக்குறோம். ஆனால் என்ன பண்றோம் அப்படின்னா ஆட்டை மாட்டை வெட்டி சாப்பிட்றோம். அப்ப உலகளாவிய சகோதரம் எப்போ வரும் அப்படின்னா எல்லா உயிர்வாழியும் நம்முடைய கடவுளுடைய நம்மளுடைய அங்கமாக நினைத்து நம்மளுடைய சகோதரர்களாக பார்த்து, என்னுடைய சகோதரன் அந்த ஆடு, என்னுடைய சகோதரன் அந்த மாடு, என்னுடைய சகோதரன் அந்த கோழி, என்னுடைய சகோதரன் அந்த நாய் அப்படின்னு பார்க்கக்கூடிய மனோபாவம் எப்போ வரும்னா ஆன்மீக தளத்துக்கு வரும்போது தான் வரும். அப்போ அந்த ஆன்மீக தளத்துக்கு நம்ம வரல. அப்போ என்ன பண்றோம், அந்த உடல் தளத்துல இருக்கோம். உடல் எப்படி பார்க்க தோணும், என்னுடைய உடலுக்கு தேவை, நாக்குக்கு தேவை, அந்த ஆட்டை வெட்டு, மாட்டை வெட்டு, கோழியை வெட்டு. அப்போ உலகளாய சகோதரத்துவம் வராது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா நாம வந்து நம்மளுடைய புலன் திருப்திக்காக வாழ்ந்து கொண்டிருக்கோம் இங்கே. அப்போ என்ன பண்றார் அவர், இது நம்மளை எல்லாரையும் வந்து மேனேஜ் பண்றதுக்கு சில பேரை வந்து அப்பாயிண்ட் பண்றார். இன்னைக்கு உலகத்தை இந்த உதாரணம் எடுத்துப்போமே, தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாடுன்றது ஒரு விரிவடைந்த ஒரு பெரிய மாநிலம். 7-8 கோடி மக்கள் வாழ்கிறார்கள் இல்லையா? பல ஆயிரக்கணக்கான இடங்கள் இருக்கு, பல ஆயிரக்கணக்கான ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸாக விரிந்து இருக்கு இந்த மாநிலம். இந்த மாநிலத்தை எப்படி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் பண்றது, எப்படி நம்ம வந்து இயக்குவது, அதை இயக்குவதற்கு யார் வந்து தலைமை அதிகாரி? நம்மளுடைய முதலமைச்சர். அப்போ அந்த முதலமைச்சர் என்ன பண்ணுவார், அவரு கீழே பல அமைச்சர்களை நியமிக்கின்றார் இல்லையா?
அதிகாரிகளும் அமைச்சர்கள்.
அதிகாரி நியமிக்கின்றார். அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய வேலை என்ன, அவங்க டிபார்ட்மெண்ட்ல அவங்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருப்பாங்க. எலக்ட்ரிசிட்டினா ஒரு டிபார்ட்மெண்ட், பப்ளிக் ஒர்க்ஸ் வேர்னா ரோடு போடுறதுக்கு ஒரு ஆட்கள், அல்லது வீட்டுக்கு தண்ணி வரணும்னா ஒரு ஆட்கள், அல்லது வந்து சமூகத்தை வந்து பாதுகாக்கணும்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட், ஹெல்த்துக்குன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட், இப்படி எல்லாம் இருக்காங்க. இப்போ இதே தான் கடவுளும் செய்கிறார். நம்மளுடைய உலகத்தை, நம்மளுடைய பிரபஞ்சத்தை, நம்ம பௌதிக உலகத்தை பாதுகாப்பதற்காக என்ன பண்றாரு அப்படின்னா பல்வேறு விதமான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்ஸை நியமிச்சு வச்சிருக்காரு. அவங்க எல்லாரும் என்ன, நம்மளை விட வந்து நம்மளுடைய இதுல வந்து உயர்ந்தவர்கள், அவங்களுடைய குவாலிஃபிகேஷன்ல உயர்ந்தவர்களா இருக்காங்க. அந்த மாதிரி நபர்கள் தான் நீங்க சொன்ன தேவதைகள், பரதேவதைகள். ஸோ அவங்களுக்கு ஒரு வேலை, ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ இங்கேயே வந்து அப்புறம் ஏன் ஐயர் ஐயங்கார், ஐயங்கார்ல வடகலை தென்கலை, ஏன் இந்த பிரிவுகள் வருது?
அது நாம பிரித்து கொண்டோம். இப்ப உதாரணத்துக்கு அது நான் சொல்றேன் உங்களுக்கு, நம்மளுடைய நோக்கம் என்ன, கடவுளை அடைவது, நம் மோட்சம் அடைவதுன்னு வைத்துக் கொண்டோம் அப்படின்னால் நம்மளுடைய, அதான் சொல்றேன் என்ன அப்படின்னா, ஆத்மாவினுடைய குறிக்கோள் என்ன? ஆத்மாவினுடைய குறிக்கோள், அந்த கடவுள் நம்மளை எங்க எதுக்கு அமைச்சிருக்காரு, இங்க பகவான் எதுக்கு அமைச்சிருக்காரு அப்படின்னா, நீ எப்பயாவது உணர்ந்து விட்டு, நான் செய்த தவறை உணர்ந்து விட்டு நான் மறுபடியும் தந்தையிடம் போவதற்கு ஆசைப்பட்டால் நான் எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறேன்னு அவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
சாந்தோக்கிய உபனிஷத்து என்ன வருது அப்படின்னா, இரண்டு பறவைகள் காத்து கொண்டிருக்கு. ஒரு ரெண்டு மரத்துல ரெண்டு பறவைகள், ஒரு பறவை வந்து உணவு உண்பு கொண்டிருக்கு, இன்னொரு பறவை பார்த்து கொண்டே இருக்கு. எப்பொழுது இந்த பறவை, இந்த கிளி தன்னுடைய பழத்தை கொத்துவதிலிருந்து விடுபட்டு என்னை பார்க்காதா அப்படின்னு அடுத்த கிளி பார்த்து கொண்டே இருக்கான். அதுதான் ஆத்மா பரமாத்மா. பரமாத்மா உள்ள இருக்கார், அவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கார். இந்த ஆத்மா என்னைக்காவது திருந்த மாட்டானா, என்னைக்காவது தந்தையிடம் செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டானா அப்படின்ற ஆதங்கத்துல வெளிப்படுத்துறார் அவர்.
இவ்வளோ லௌகீகம், இவ்வளோ வாழ்க்கை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு என்னையும் திரும்பி பாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சுவாமி இவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் இவ்வளோ இருக்குல்ல சுவாமி.
ஒன்னும் கொடுக்கவே இல்லையே, எப்படி இப்ப நீ சொல்றது எப்படி? அதெல்லாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க சப்பல்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் நீங்கள் பாருங்க சுவாமி, நீங்கள் அப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது
அது அப்ப நாம அதுக்கு பேர் தான் என்ன, சப்பல சுகம்னு பேர். இது எப்படின்னா சப்பல சுகம். சப்பல சுகம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு நொடியில சுகம் முடிந்தாச்சு. அந்த சுகத்துக்கு அப்புறம் என்ன பண்றோம்? திருப்பி சுகம் வேணும், சுகம் வேண்டும், சுகம் வேண்டும் அலைந்து கொண்டிருக்கோம். சுகம் நமக்கு சில நேரம் கிடைப்பது கிடைப்பதில்லை. ஏன் டெப்ரெஷன் வருது? இவ்வளவு சுகம் இருக்கு இல்லையா உங்களுக்குலாம்? ஏன் இந்த ஜென்ரேஷனுக்கு டெப்ரெஷன் இருக்கு? ஏன் மென்டல் ஆங்ஸைட்டி வருது? ஏன் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஆல் டிசீஸ் ஏன் வருது? நீங்க தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே, உங்களுடைய சமுதாயம் தான் ரொம்ப அழகா இருக்கே, எல்லா விதமான விஷயங்களும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, பின்ன ஏன் உனக்கு டெப்ரெஷன்ல போறீங்க, ஆங்ஸைட்டில போறீங்க, ஏன் ஸ்ட்ரெஸ் ஆறீங்க? அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு உங்களுடைய இன்பங்கள் உங்களுக்கு பத்தலை, உங்களுடைய இன்பங்கள்ல நீங்க நிறைவடையலை, நிறைவடையலை.
புரியலையா சுவாமி?
அப்ப என்ன அர்த்தம்னா, நமக்கு நம்ம யாருன்றதை உண்மையே புரிஞ்சுக்க முடியல. நாம என்ன நினைக்கிறோம், என்னுடைய வேலையே இந்த உடலை திருப்திப்படுத்துவது நினைச்சு கொண்டிருக்கோம். இந்த உடலை திருப்திப்படுத்தவே முடியாது. ஏன் திருப்திப்படுத்த முடியாதுன்னா, அழியக்கூடிய வஸ்து எப்படி திருப்திப்படுத்த முடியும் நீங்க சொல்லுங்க? அழிந்து கொண்டே இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறோம், அந்த அழிவை நிப்பாட்டணும்னு நினைக்கிறோம். நிப்பாட்ட முடியாது. ஒவ்வொரு நிமிடமும் அழிந்து கொண்டிருக்கு, ஒவ்வொரு நொடியும் அழிந்து கொண்டிருக்கு. போன வருடம் நம்மள்ட்ட இருந்து பார்க்குறோம், இன்னைக்கு 20 வயதுல நல்ல முடியோட இருக்கும், அப்புறம் வந்து நிறைய வந்துருது, அதில் வந்து இப்போ முடி கொட்டி போயாச்சு. நம்ம ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கோம். ஏதோ ஒரு பியூட்டி பார்லர் போகிறோம், ஜிம்முக்கு போகிறோம், மறுபடியும் வந்துருச்சா? 16 வயசு 17 வயசு இளமை வந்துருச்சா நமக்கு? வரலையே. இதுதான் நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ என்ன பண்ணணும்னா, நாம என்ன பண்ணணும், ஒரு அறிவுள்ள நபர் என்ன பண்ணுவார், யோசிக்க ஆரம்பிப்பார். என்ன நடக்குது எனக்கு, எனக்கு ஏன் இவ்வளவு துன்பங்கள், நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் அடைய முடியலையே, நான் 20 வயசுல அவ்வளோ என்ஜாய் பண்ணி கொண்டிருந்தேன், காலேஜ் லைஃப்ல இருந்தேன். நீங்க சொல்ற அதே இந்த சமுதாயம் வச்சுப்போம், இந்த ஜெனரேஷன் வச்சுக்கோங்க. என்னாச்சு? 40 வயசு 30 வயசு திருமணம் ஆயாச்சு, குழந்தைகள் வந்தாச்சு, ஓடிக்கொண்டிருக்கோம் குடும்பத்தை நடத்துவதற்கு, நிறைய தொல்லைகள், நிறைய கஷ்டங்கள். அப்ப என்ன புரிந்து கொள்ளணும், நாம வந்து எதையோ நாடி ஓடிக்கொண்டிருக்கோம். அந்த நாடி ஓடுவது காணல் நீர் போல் இருக்கிறது. அந்த காணல் நீர்ன்றது நம்ம வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில காணல் நீர் எப்படி இருக்கும்? இங்கிருந்து பார்த்தால் நீர் இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மிருகம் ஓடி போகும் தண்ணீர் குடிப்பதற்கு, அங்க போனால் நீர் இல்லை, இறந்து போகும். நாமளும் ஓடிக்கொண்டுதான் இருக்கோம். 20 வயதில் என்ன பண்றோம், பெரிய படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறோம், படிக்கிறோம், இல்லை. அடுத்து 30 வயதில் திருமணம் பண்றோம், வாழ்க்கையை செட்டில் ஆச்சுன்னு நினைக்கிறோம், செட்டில் ஆவதில்லை. 40 வயதில் குழந்தைகள் வராங்க, குழந்தைகளை செட்டில் பண்ண நினைக்கிறோம், ஓடிக்கொண்டே இருக்கோம். 50 வயசு ஆச்சு, இன்னும் ஓட வேண்டியிருக்கு, ஏன்னா குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். நாம் ஓடிக்கொண்டிருக்கோம், முடியலை, கால் வலிக்குது, கை வலிக்குது, உடம்பு எந்திரிக்க முடியல, போறோம். 60 ஆச்சு, ரிட்டையர் ஆயிட்டோம். என்ன பண்ண போறோம் வாழ்க்கையில? 70 வயசு மரணம் வந்துருச்சுன்னு வச்சுப்போம். என்ன பண்ணோம் வாழ்க்கையில, என்ன அச்சீவ் பண்ணோம்?
ஓடி பாருங்க, பின்னாடி திரும்பி பாருங்களேன், என்ன அச்சீவ் பண்ணோம்? ஒன்றும் அச்சீவ் பண்ணல. அப்ப என்ன அப்படின்னா புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் ஜட்டஸ்ரீ சயனம்னு சங்கராச்சாரியர் பாடுறார். என்ன அப்படின்னா திருப்பி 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 ஒவ்வொரு தாயினுடைய கருவில போய் பிறப்பெடுத்து கொண்டுதான் இருக்கும். நீங்க ஒரு தாயில பிறப்பெடுத்தீங்க,
சரி சுவாமி, இப்போ இது இப்போ நீங்கள் இந்த புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்கே வருவோம்.
நம்ம பழைய கேள்விக்கு இன்னும் பதிலே முடிக்கல, அதை முடிச்சிடுறேன். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ இந்த தேவதைகள்லாம் என்ன அப்படின்னா அவங்கெல்லாம் நம்மளை விட கொஞ்சம் தகுதியானவர்கள், இந்த பிரபஞ்சத்தை மேற்பார்வையிடக்கூடிய நபர்கள். அவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, வருண பகவான் இருக்காருன்னா மழை கொடுப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. இப்போ சூரிய பகவான்னா எவ்வளவு சூரிய ஒளி நம்ம கொடுக்கணும்னு அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. சந்திர பகவான்னா அவருக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் கொடுக்கணும்ன்ற அதிகாரம் இருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு இப்போ 33 கோடி தேவர்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த விரலை ஆட்டுவதற்கு கூட ஒரு பகவான் தேவை, நமக்கு ஒரு கடவுள் தேவை. ஆட்ட முடியாது. நீங்க பார்த்துருக்கோமா இல்லையா, 50 வயசுக்கு அப்புறம் 60 வயசுக்கு அப்புறம் பார்க்கின்சன் டிசீஸ்னு ஒருத்தருக்கு வருது, கை நடுங்கி கொண்டே இருக்கு, அவங்களால வந்து ஒரு சாமானை பிடிக்க முடியல. ஏன் நம்மளால பிடிக்க முடியுது, அவங்களால ஏன் பிடிக்க முடியல? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சக்தியை வந்து எடுத்து விட்டார் அந்த கடவுள். ஞாபக சக்தி. இன்னைக்கு வந்து அல்சைமர்ஸ் டிசீஸ் பார்க்குறோம். அல்சைமர்ஸ் டிசீஸ்னா என்ன டிசீஸ்னா, நம்ம வீடு எங்கன்னு தெரியாது நமக்கு. நம்ம தெருக்கு வந்துட்டோம், நம்ம தெருவில் நம்ம வீடு எதுன்னு தெரியல. வீட்டுக்குள்ள வந்துட்டோம், என் கணவன் யாருன்னு தெரியல, மனைவி யாருன்னு தெரியல, பையன் யாருன்னு தெரியல, மறந்து போச்சு, என் பேர் மறந்து விட்டது. எப்படி? 60 வருஷமா உழைச்சிருக்கீங்க உங்க பையனுக்கு, 60 வருஷமா கூட வாழ்ந்திருக்கீங்க மனைவியோட, 80 வருஷமா ஒரே வீட்டுல வாழ்ந்திருக்கீங்க, எப்படி மறந்து போகும்?
இது ஸ்பிரிச்சுவலோட நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்களா சுவாமி?
நான் வரேன், அதுக்கு தான் என்ன வரேன். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த கடவுள் என்ன பண்றார், உங்களுக்கு அந்த சக்தியை எடுத்து விட்டார். அந்த ஒரு தேவதை என்ன பண்ணிட்டா, உங்களுக்கு அந்த சக்தியை எடுத்துட்டாங்க. பார்க்கிறோம், செல்வந்தரா இருக்கார், அவங்க பிசினஸ் ரொம்ப ஓஹோன்னு இருக்கு. திடீர்னு எல்லா பிசினஸும் வந்து டவுன் ஆகி என்ன பண்றார், ஒரு பெரிய செல்வந்தர் என்ன பண்ணார், அமெரிக்கா கோர்ட்ல போய் நான் பேங்க் அப்படின்னு எழுதி கொடுத்தார். எதுக்கு எழுதி கொடுக்கணும்? மிகப்பெரிய செல்வந்தர், அவர் அண்ணன் தான் இன்னைக்கு வந்து தலை சிறந்த செல்வந்தரா இருக்கார். தம்பி ஏன் வந்து நான் வந்து பேங்க்ரப்ட், நான் வந்து எல்லாத்தையும் இழந்து விட்டேன்னு எழுதி கொடுத்தாரு, ஏன் எழுதி கொடுக்கணும்? அப்ப என்னாச்சு, அந்த தேவதை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சக்தியை மறுபடியும் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். இன்னைக்கு பார்க்கிறோமே, எவ்வளவு பெரிய பெரிய நபர்கள். முந்தா நேற்று யாரோ ஒருத்தர் எனக்கு சொன்னார், என்ன சொன்னார் அப்படின்னா, பெரிய ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்த நபர் ஏதோ ஒரு தவறான பழக்கத்தினால இன்னைக்கு பெங்களூர்ல பிச்சை எடுத்துக் கொண்டிருக்காரு. என்ன காரணம்? நீங்க படித்தவர், நீங்க வேலை தெரிந்த நபர், எல்லா விதமான விஷயங்களும் தகுதியுடைய நபர், ஏன் பிச்சை எடுக்கணும்?
விதின்னு சொல்கிறாளே சுவாமி.
விதிதான். அந்த விதியை வந்து யாரு வந்து செயல்படுத்துறார்? உங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பதற்கு தான் ஜட்ஜ் இருக்கார். ஜட்ஜுடைய வேலை என்ன? உங்களுக்கு தண்டனை கொடுப்பது. நீங்க சரி செய்யறதா தவறு செய்யறதா பார்ப்பதற்கு. சரி செய்தால் உங்களுக்கு வந்து பாராட்டு, தவறு செய்தால் உங்களுக்கு வந்து தண்டனை. அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய நபர் யாரு? அந்த நீதிபதி. அந்த நீதிபதி தான் இவங்க எல்லாருமே. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு நீதிபதி இருக்கார். அப்ப என்ன அர்த்தம்? எதற்காக நம்ம கை நடுங்குகிறது? நாம தவறாக உபயோகிச்சிருக்கோம், நம்ம புலன்களை தவறாக உபயோகித்திருக்கிறோம். அப்ப அந்த தேவதை என்ன பண்றார்? நம்ம மேல தண்டனை கொடுக்கிறார்.
தண்டனை என்ன தண்டனை? வயசான காலத்தில் நமக்கு வந்து பார்க்கின்சன் டிசீஸ், வயதான காலத்தில் மறந்து போகிறது, வயதான காலத்தில் வந்து ப்ராஸ்டேட் இன்னைக்கு வருது, கேன்சர் வருது. ஏன் வருது? புலன் திருப்தியில் ஈடுபட்டா வரும். இதுக்கு அவங்களே சொல்கிறாங்க, மெடிக்கல் ஃபீல்டில் சொல்கிறாங்க. இதுதான் சாஸ்திரத்தில் இருக்கே, இதுக்கு மெடிக்கல் ஃபீல்டு நமக்கு தேவை போய் பார்க்குறதுக்கு. அப்போ இந்த தேவதைகளுடைய வேலை அந்த வேலையை சரி செய்வதற்கு. நாம் இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? இதுதான் வந்து நமக்கு மனிதர்களுடைய கெட்ட பழக்கம். என்ன பழக்கம் அப்படின்னா, எங்கேயாவது யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்து நம்ம வேலையை செய்திடலாமான்னு பார்க்குறோம். என்ன சொல்றதுன்னு புரியுங்களா? இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதான் நம்மளுடைய புத்தி தானே அது, சுபாவம் அது. எனக்கு வந்து தவறு செய்தாச்சு, எப்படியாவது போலீஸ்காரர்கிட்ட, அந்த டிராஃபிக் போலீஸ்கிட்ட ஒரு 500 ரூபா வாங்கிக்கங்களேன், என் வண்டியை விட்டுருங்க. லைசன்ஸ் இல்லாமல் வந்தோம், ராங் டைரக்ஷனில் வந்தோம், ரெட் லைட்டை ஜம்ப் பண்ணிட்டோம். ஆனால் என்ன பண்ணுவோம்? போய் அந்த போலீஸ்காரர்கிட்ட ஒரு 500 ரூபா வாங்கிக்கிறேன், ஒரு 600 ரூபா வாங்கிக்கிறேன். நீதிபதி, நாம் பெரிய தவறு செய்துட்டோம், அடுத்தவருடைய சொத்தை வந்து அபகரித்துட்டோம், நீதிபதி எங்கேயாவது பார்க்கலாமா? அவருக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துடலாமா? அவருக்கு 2 லட்ச ரூபா கொடுத்துடலாமா? இதே சிந்தனை தான். என்ன சிந்தனை அப்படின்னா, நாம் என்ன பண்றோம்? இந்த தேவதைகளை திருப்திப்படுத்தக்கூடிய மனோபாவம். என்ன பண்றோம்? காவடி தூக்குவது, வேல் குத்தி கொள்வது, அல்லது வந்து என்ன சொல்றது அப்படின்னா முடி வெட்டி கொள்வது, தீ மிதிக்கிறது.
தீ மிதிக்கிறதுலாம்
தீ மிதிக்கிறதுலாம் வந்து என்னன்னா அவங்களை திருப்திப்படுத்துவதற்கு. அவங்களை திருப்திப்படுத்தணும். திருப்திப்படுத்த எப்படி திருப்திப்படுத்தலாம்? அவங்க யாராவது ஒரு இதில் வந்து தேவதை வந்து சொல்லியிருப்பாங்க, ஏதாவது யாராவது ஒருத்தர் கனவுல நீ தவறு செய்து விட்டா இதற்கு வந்து பரிகாரம் இதை செய்யிட்டு. அது எல்லாருக்கும் ஆகாதே. இன்னைக்கு எல்லாம் என்ன பண்றோம்? எல்லாரும் அதை பண்றோம். எனக்கும் வந்து நான் தவறு செஞ்சுட்டேன், நான் தீ மிதிக்கிறேன், எனக்கு வந்து அந்த பரிகாரத்தை கொடு.
சுவாமி, அப்போ ஒருத்தருக்கு இருக்கிற பரிகாரம் இன்னொருத்தருக்கு
கண்டிப்பா இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாது? இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்மளுடைய சட்டத்தை எடுத்துப்போம், உதாரணம் எடுத்துப்போம். நம்மளுடைய சட்டம் இருக்கு. சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு மினிமம் பனிஷ்மெண்ட், மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் இருக்கு. பிட் பாக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா 5000 ரூபாய் தண்டனை உங்களுக்கு. பிட் பாக்கெட் எடுத்தீங்கன்னா 2 வருடம் ஜெயிலும் கொடுக்கலாம். நீங்க போய் ஜட்ஜிட்ட கேட்க முடியுமா, எனக்கு வெறும் 5000 மட்டும் வந்து தண்டனை கொடுங்களேன், ஏன் 2 வருஷம் ஜெயில் கொடுக்குறீங்கன்னு கேட்க முடியுமா? ஜட்ஜ் என்ன பண்ணுவார்? நம்மளுடைய செயலை தகுந்த மாதிரி நமக்கு தண்டனை கொடுப்பார். நீங்க அடுத்தவங்களை வருத்தி இன்னைக்கு பண்றாங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு நிறைய நடக்குது. இந்த நகை பறிக்கக்கூடிய ஒரு பெண்கள் போய் கொண்டிருக்காங்க பைக்கில் வந்து அடுத்தவங்களுடைய நகையை பிரித்துக் கொள்வது. அதுல சில பேர் இறந்தும் போயிடுறாங்க. பாவம் பெண்கள் வந்து அவங்க இழுத்த இழுப்புல அந்த ஒரு வேகத்துல இறந்தும் போயிடுறாங்க. அப்ப அது கொலையும் மாறிடுது. அப்ப இதுக்கு தண்டனை கொடுத்துதான் ஆகணும். வேற பிட் பாக்கெட் எடுக்க முடியுமா அதுக்கு? அப்ப அதே தான் இங்கேயும் நாம செய்யக்கூடிய தவறுகளை நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, எதையாவது கொடுத்து, லஞ்சத்தையாவது கொடுத்து அந்த தவறுகள்ல இருந்து நமக்கு பரிகாரம் கிடைக்காதான்னு அலைந்து கொண்டிருக்கோம். அதற்கு என்ன பண்றோம்? போய் ஜோசியரை பார்க்கிறோம், அவங்கள பார்க்கிறோம், இவங்கள பார்க்கிறோம், இந்த பரிகாரம் அந்த பரிகாரம்.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு எவ்வளோ அழகாக ஒவ்வொரு விஷயமும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்கன்னா உண்மையாகவே சுவாமி ரொம்ப குடுப்பினை இருந்தால் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கேட்க முடியும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இன்னும் நிறைய நிகழ்வுகளில் நீங்கள் வந்து எங்களோட பேசணும் அப்படின்றத நான் ரொம்ப ஆசைப்படுறேன் சுவாமி. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சுவாமி.